ஹேண்ட் பிரேக்கில் இருக்குது. இப்போ ஹேண்ட் பிரேக் லைட்டாக பிரேக் முதல்ல first clutch, first gear change பண்ணி பிரேக்கில் பண்ணுங்கள். பிரேக் போட்டு ஆஃப் ஆச்சா? அப்போ எதனால் ஆஃப் ஆகுது?
சீக்கிரமாக இதாயிடுச்சாச்சு கால்.
ஃபாஸ்ட்டாக எடுக்கிறதுனால ஆஃப் ஆகுது.
ஆஃப் ஆகிடும்.
இப்போ திரும்ப கிளச்சு நியூட்ரல் பண்ணுங்கள், பிரேக்கில் வைங்க, காலை ஆன் பண்ணுங்கள், காடி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ கரெக்டாக ஆஃப் ஆகக்கூடாது. கீர் போட்டு ஃபஸ்ட் கீர் போட்டு பிரேக் லைட்டாக லூஸ் பண்ணக்கூடாது, கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சரியா? ஜெர்க் வர்றது எது? ஃபஸ்ட்டு வந்து கிளச்சை வந்து ஒரு கால் கிளச் எடுக்கும்போது அந்த ரன்னிங் ஆகிடணும்.
கொஞ்சம்.
ஃபுல்லாக எடுத்தாலே ஜெர்க் ஆகிடும்.
ஓகே.
கால் கிளச் ரன்னிங் ஆகி ஒரு 2-3 செகண்ட்ஸுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஃபுல் கிளச் ரிமூவ் பண்ணணும்.
ஸ்லோலி எடுக்கணும்.
இப்போ டேர்னிங் பாயிண்ட்டு லெஃப்டில் கரெக்டாக அதே ஃபஸ்ட் கியரில் லைட்டாக ரேஸில் கரெக்டாக பண்ணி காட்டுங்க. No clutch apply.
Okay.
Apply பண்ணால் வண்டி ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். கிளச்சு அப்ளை பண்ணாமே லிட்டில் பை லிட்டில் கரெக்டாக ரேஸ் லெஃப்ட்டு கரெக்டாக வரணும். ஃபுல் ரைட்டு. இப்போ நீங்கள் செகண்ட் கியர் ஸ்லோவாக போடணும். கியர் போடும்போது மிஸ் ஆச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஸ்லோவாக பண்ணுங்கள். எது பண்ணாலும் ஸ்லோவாக பண்ணுங்கள்.
Third gear.
Next third கியருக்கு கிளச் அப்ளை பண்ணுறது கரெக்டாக, தேர்டு கியர் ரிலீஸ் பண்ணுறது. பஸ் வருதுன்னா கொஞ்சம் பிரேக்கு லைட்டாக தான், அவ்வளோதான் அவ்வளோதான். பிரேக் அப்ளை பண்ணும்போது அவ்வளோதான் கிளச் அப்ளை பண்ணணும். புரியுதா? ஃபுல்லாக கிளச் அப்ளை பண்ணால் அது ரிமூவ் பண்ணுறது வேஸ்ட்டு. ஸ்டீரிங் லெவலு இது கரெக்டாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கியர் போட்டிங்கன்னா, ஃபோர்த்து கியரை போட்டிங்கன்னா திரும்ப இங்கே தேர்டு கியரை ஸ்லோவாக பிரேக் பண்ணி ரிமூவ் பண்ணுங்கள்.
ஓகே.
லைட்டாக பிரேக் டச்சப் கொடுங்க. Brake touch-up. Steering steady. லைட்டாக ரிமூவ் பண்ணுங்கள். ஸ்லோவாக போங்க. இப்போ லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. லெஃப்ட் இண்டிகேட்டர் லெஃப்ட்டில் ஸ்லோவாக அங்கே பாருங்கள். மிரர் ஸ்லோவாக ஸ்லோவாக, அவசரப்படக்கூடாது. லெஃப்ட்லேயே போகணும். கிளச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணால் பிரேக் பண்ணணும், கொஞ்சம் பிரேக் பண்ணணும். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்களே எல்லாமே, ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க சொல்லுங்கள், ரீசன் சொல்லுங்கள். ஏன் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணால் என்ன
வண்டி ஆஃப் ஆகக்கூடாது.
ஆகக்கூடாது பயந்து பண்ணுறீங்களா?
பயம் இல்லை, எல்லாம் சீக்கிரமாக போடும். Clutch, brake, accelerator.
இப்போ அப்படி பண்ணாமல் ஸ்லோவாக பண்ணி காட்டுங்க. தேர்ட் கியர் பண்ணி காட்டுங்க, ஸ்லோவாக பண்ணி காட்டுங்க.
ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுங்க. எப்போவுமே பயங்கிறது எப்படி வருது? ஸ்லோ பண்ணும்போது தான் பயம் வருது இல்லையா?
பயம் இல்லை, பட் ஓகே
அப்போ ஸ்லோ பண்ணும்போது ரஃப்பாக பிரேக் பண்ணாமல், ரஃப்பாக கிளச் பண்ணாமல் ஸ்லோவாக பண்ணாலுமே உங்களுக்கு அந்த பயம் வராது. புரியுதுங்களா?
புரியுது.
பயம் எல்லாத்துக்கும் வரும். ஆனால் நம்ம ஸ்லோ ஸ்பீடில் ஸ்லோவாக பண்ணணும், ஹை ஸ்பீடில் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். அப்போ பயம் வராது. ஹை ஸ்பீடில் பண்ணுற மாதிரியே ஸ்லோ ஸ்பீடில் பண்ணால் என்ன ஆகும்? பயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரிங்களா? இப்போ டேர்னிங் வருது கரெக்டாக.
பிரேக் போடணும்.
பிரேக் முதல்ல லைட்டாக தான் டச் பண்ணணும். நீங்கள் ஃபுல்லாக பண்ணிங்கன்னா ஜர்க்கிங் ப்ராப்ளம் வந்துடும். கியர் செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்லோவாக தான் அப்ளை பண்ணணும். பார்த்தீங்களா? ஃபாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணது என்னாச்சு சொல்லுங்கள்?
கொஞ்சம் ஜார், கொஞ்சம் ஜார்.
அந்த ஜர்க்கு தான் வரக்கூடாது. சரியா? இப்போ ஸ்லோவாக அப்படியே செகண்ட் கியர்லேயே லைட்டாக ரேஸு, லைட்டாக டேனு, ஒரு ஆஃப் டேனு ஸ்டீரிங் ஒரு ஆஃப் கட் பண்ணுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். அப்படியே வரட்டும். வருதா? ஸ்டெடி ஆகும்போது ஒரு லைட்டாக ஒரு பாவ் ஸ்டீரிங் நிற்காலும். அவ்வளோதான், முடிஞ்சா? மெதுவாக போகும். ரோட்டில் யார் இருக்காங்களா பாருங்க ரைட்டில். ஸ்டெடியாக பார்த்துட்டு ஸ்லோவாக ரேஸ் ஸ்டாப் பண்ணி ஸ்லோவாக கிளச்சு, ஸ்லோவாக கியர் சேஞ்ச் பண்ணி ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுங்கள். ஆஃப் கிளச்சு ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணணும். அகெயின் ஆஃப் கிளச்சு கொஞ்சம் மீடியமாக ரிலீஸ் பண்ணணும். புரியுதா? ஸ்டேரிங்லாம் ஓகே, உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. புரியுதா? ஸ்லோ ஸ்பீடில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுறீங்க, அது மட்டும்தான். மற்றபடி ஹை ஸ்பீடில் ஓகே, பெட்டராக இருக்குது. இப்போ அப்படியே ஃபோர்த்துக்கு ரிமூவ் பண்ணுங்கள். ஃபோர்த் ஓகேவா? அவ்வளோதான். ஹை ஸ்பீடில் கிளச் ஓகே, பட் லோ ஸ்பீடில் இதை விட ஸ்லோவாக பண்ணி காட்டணும். புரியுதா? இப்போ லோ ஸ்பீடு வரப்போகிறோம். பிரேக் லைட்டாக பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி ஸ்டேரிங் ரெடியாக இருக்கா பாருங்கள். ஸ்டெடியாக இருக்கா? ஸ்டெடியாக இருக்கா?
இப்போ
ஓகேவா? இப்போ கிளச்சு ஸ்மூத்தாக கியர் சேஞ்ச் பண்ணி ஸ்மூத்தாக தான் ரிலீஸ் பண்ணணும். அவ்வளோதான். ஓகேவா? அதே தான் செகண்ட் கியருக்கு அதை விட ஸ்லோவாக பண்ணணும்.
ஓகே.
இப்போ செகண்ட் கியர் பண்ணி காட்டுறீங்களா? Brake little by little brake, clutch, again second gear ஸ்லோவாக தான் லூஸ் பண்ணணும். ரொம்ப ஸ்லோவாக, ரொம்ப ஸ்லோவாக. இப்போ ஃபஸ்ட்டு கியருக்கு பண்ணி காட்டணும். பிரேக் ரெட் லைட் வருதுல்ல, லைட்டாக பிரேக்கு கிளச்சை போட்டு தான் பண்ணணும்.
ஆமாம்
இது வரைக்கும் பிரேக் போட்டிங்களே, இப்போ ஃபஸ்ட்டு கிளச்சு, செகண்ட் ஹாஃப் தான் பிரேக்கு.
ஆமாம்
ஃபஸ்ட்டு கியருக்கு செகண்ட் கியருக்கலாம். புரியுதா? ஃபஸ்ட் கியர் எங்கே இருக்குது? சைடில் இருக்குல்ல, சைடில் புஷ் பண்ணுங்கள், கியர் சேஞ்ச் பண்ணுங்கள் சைடில்.
ஆமாம்.
லைட்டாக ஆஃப் ஆகக்கூடாது இன்ஜின். அப்படின்னா எவ்வளோ லூஸ் பண்ணுவீங்க?
Half inch, half.
First brake loose பண்ணிவிட்டு ஸ்டீரிங் சேஞ்ச் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? இந்த பதட்டம் தான் வருது. கிளச்சை ரிமூவ் பண்ணிவிட்டு பிரேக் அடிச்சிருக்கீங்க பாருங்கள்.